அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வந்து நான் டச் பண்ணி பேசணும்னு நான் விரும்புறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் அப்பப்போ சொல்ற ஒரு வார்த்தை மனசு அப்செட்டா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். வித்தியாசமான பல வார்த்தைகள் கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்செட்டா இருக்கு, டென்ஷனா இருக்கு, என்ன பண்றேன்னு தெரியல, குழப்பமா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எனக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அதுல இருந்து எப்படி நான் விடுபட்டேன், அதை எப்படி வெற்றிகரமா மாத்துறேன் அப்படிங்கிறத நான் இப்ப உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். நான் வந்து எனக்கு இது வந்து ஒரு பெரிய எனார்மஸ் ரிசல்ட் கொடுத்த ஒரு பெரிய அவுட்புட். கண்டிப்பா இது நீங்களும் பண்ணணும், பண்ணி நம்ம பெரிய ரிசல்ட் எடுங்க. என்ன அப்படின்னா, நீங்க சின்ன வயசுல இருந்து நிறைய விருதுகள் வாங்கியிருப்பீங்க. ஸ்கூல்ல, காலேஜ்ல, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஆஹ் அது வந்து நிறைய வேற வேற பரிசுகளா கூட இருக்கலாம். அதெல்லாமே கண்டிப்பா ஆஹ் அந்த அந்த பரிசு ஸ்கூலு, காலேஜு, வேலை செய்யற இடம், நம்ம வேற எங்கேயாச்சும் நம்ம ஊ நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, சமுதாயத்துக்குள்ள வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பா நீங்க விருதுகள் வாங்கியிருக்கலாம். நீங்க வாங்கின விருதுகள் உங்களை சில பேர் பாராட்டி இருப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு நோட்ல எழுதிக்கிங்க. அந்த படங்கள் எல்லாம், அந்த போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிங்க. Collect all those photos. அதை நீங்க என்ன பண்ணணும்னா எவ்ரி டே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திருப்பி பாருங்க. உங்க மேல உங்களுக்கு ஒரு பெரிய கான்பிடன்ட் பிறக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆக்ஷன்ல ஒரு பெரிய மாற்றம் வரும். நீங்க வந்து செஞ்ச சாதனைகள் மேல உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும். அது உங்க வாழ்க்கைய அடுத்தடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா எடுத்துட்டு போகும். இந்த இந்த சிந்தனை வரவே வராது. அதாவது வந்து அதை வந்து எனக்கு அது ரீசெண்டா வந்து ஒரு இடத்துல அப்துல் கலாமுடைய ஒரு வரிகள் நான் பார்த்தேன். அவர் என்ன சொல்லுவாரு, மனசை வந்து அப்செட்ல பாகாத, அப்புல கொண்டு போய் செட் பண்ண அப்படின்னு. அப்ப எனக்கு அதனுடைய அர்த்தம் வந்து நான் படிச்சு பார்த்தேன், எனக்கு அவ்வளவு தெளிவா ஆஹ் ஒரு புரிதல் எடுக்கப்படல. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு டைம் அதை பத்தி சிந்திச்சேன், என்ன சொல்ல வருவாரு அப்படின்ட்டு. அப்புறம் எனக்கு ஒரு விஷயம், அதுக்கு அதுக்கு எப்படி ஆக்ஷன்ல கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சப்பதான், ஓகே, நம்ம வாழ்க்கையில நம்ம எங்கெங்கெல்லாம் அப்பா இருந்தோமோ, எங்கெங்கெல்லாம் வாழ்க்கையில நம்ம சாதிச்சிருந்தோமோ அதை பூரா நம்மளே ஒரு பட்டியலிட்டுருவோம். பட்டியலிட்டு நம்ம மனசு கொண்டு போய் அதை பத்தியே திருப்பி திருப்பி சிந்திக்க வச்சோம்னா கண்டிப்பா இன்னும் நிறைய அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய சிந்தனை எனக்கு வந்து வந்துச்சு. கண்டிப்பா அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த அப்செட் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து அப்பு செட்டு அப்படிங்கிற ஒரு அப்ல போய் நம்மளை செட் பண்ணிக்கணும். நம்ம எதுல எல்லாம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், டென்த்ல ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஓட்ட போட்டியில ஒரு நம்ம அவார்ட்ஸ் வாங்கியிருக்கலாம். அதை பூரா கலெக்ட் பண்ணுங்க, அதை பூரா சிந்திச்சு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். செஞ்சு பார்த்துட்டு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உடனே ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. செயல்படுத்துறது வந்து உடனே செயல்படுத்துங்க, ஒரு பெரிய நல்ல ரிசல்ட் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வேற ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னாலும் தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய லைஃப்ல இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கண்டிப்பா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இது என் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு எக்ஸலண்ட் இதுக்கு மாத்தின ஒரு ஆக்டிவிட்டி. கண்டிப்பா அது உங்களுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும் நான் நம்புறேன். நன்றி.